ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வடசேரி பக்கம் SMRV school போகிற வழியில் 159 ரூபாய்க்கு எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் திங்ஸ் போட்டிருக்காங்க. போய் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். காலமே பார்த்திங்கன்னா கிளைமேட்டு ரொம்ப மழைன்னு சொல்ல முடியாது, லைட்டாக மழை தூத்திட்டே இருந்து பார்த்தாலே தெரியும் மேகம்லாம் ரொம்ப கருத்து போய் கிடக்குது. கண்டிப்பாக மழை இருக்குது. நம்ம அந்த ஷாப்புக்கு வந்தாச்சு. இங்கே மழை எதுவும் கிடையாது. வாங்க உள்ளே போயிடலாம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே காலமே இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடை ஃபுல்லாகவே திங்ஸாக தான் இருந்துச்சு. Hot box, water bottle, cup set, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஜூஸர், நம்ம யாருக்காவது மேரேஜுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். லாஸ்ட் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்லி கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ பாருங்கள். பேகு இது எல்லாமே 159 ரூபா. எல்லாமே அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணுமோ அந்த அளவு இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்து தான். நம்ம பார்த்து தான் எடுக்க வேண்டியது இருக்கும். சில சின்ன சின்ன டேமேஜும் இருக்குது. இந்த பேக்கும் 159 ரூபா தான். நல்லா இருக்குது. வாங்க போகிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக போங்க. ஆகஸ்ட் 20 வரைக்கும் தான் இந்த ஷாப் ஓப்பனிங்கில் இருக்கும். மார்னிங் 9லேருந்து ஈவினிங் 8 வரைக்கும் இருக்கும். மேட்டு எல்லாம் ஒர்த்து தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாஸ் ஐட்டம்ஸ் நிறைய வெரைட்டி வெரைட்டிஸாக இருந்தது.
கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. நம்ம யாருக்காச்சும் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்குது. வெளியில் வாங்குறத விட இங்கே கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருந்துச்சு. அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வாங்கலாம். இது பவுல் மட்டும். எனக்கு இந்த கப் செட் நல்லா பிடிச்சிருக்கு, அதனால் அது ஒன்றும் எடுத்துக்கிறேன். நிறைய இருக்குது. பேட்டு, பேஸ்கெட்டு, நம்ம துணியெல்லாம் போடுற வேஸ்ட் பேஸ்கெட்டு, அப்புறமா மாப்பு, பொம்மை, இதெல்லாம் நம்ம கன்னியாகுமரியில் 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அதனால் பொம்மை எதுவும் எடுக்கலை. அலுமினியம் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, சில்வர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடி வரும்போது எதுவுமே கிடையாது. குட்டி குட்டி இட்லி தட்டெல்லாம் இருந்துச்சு. என் சிஸ்டருக்கு குட்டி இட்லி தட்டெல்லாம் ரொம்ப பிடிச்சிடுச்சு. அவள் அதை எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலக்ட்ரிக் ஐட்டம்ஸும் நிறைய இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் வாங்கலை. என் சிஸ்டருக்கு இந்த இட்லி தட்டில் தான் கண்ணு. சில்வர் ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. ஜக்கு, கிளாஸு, டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறமா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஏதாவது கேட்டோன்னா அதையும் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க இருந்துன்னா. நாங்களும் 2-3 பொருள் கேட்டோம், அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
அப்புறமா கரண்டி, 3 கரண்டி 4 கரண்டி இதெல்லாம் சேர்த்து போட்டிருந்தாங்க. நமக்கு எந்த கரண்டி வேணுமோ எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி கிடையாது, ஒரு இதுலேயே 3 கரண்டி 4 கரண்டி அந்த மாதிரி இருக்குது. பிளேட் வைக்கிற ஸ்டாண்டு, அப்புறமா இடியப்பம் புளியராச்சி. இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா ஜார் மட்டும் இருக்குது, அதில் வந்து மூடி கிடையாது. இதில் பாருங்கள் 5 கரண்டி இருக்குது, சில இதில் 3 கரண்டி இருக்குது. எது நமக்கு இஷ்டப்பட்டதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். கரண்டி ஓகேவாக தான் இருக்குது. இதில் ஒரு 4 கரண்டி இருக்குது, சில இதில் 3 கரண்டி இருக்குது. அப்புறமா கர்டன்ஸு, டவல், சுத்தியல் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த பிளேட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஒன்று 159 ரூபாவான்னு தெரியலை. நிறைய ஆள் கூட்டமாக இருந்தனால நாங்கள் கேட்கல, இப்போதைக்கு தேவையில்லாதனால வாங்கலை. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே பில் போட்டோம். பில் போடும்போது தான் பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. நான் பில்லை காமிக்கிறேன். வெளியில் என்ன போர்டில் போட்டிருக்காங்க, vloggers எல்லாம் என்ன அமௌண்ட்டு சொன்னாங்க, ஆனால் அவங்க எடுத்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு நான் காட்டுறேன். 14 பொருள் வாங்கியிருக்கோம், 2240 ரூபாய். அப்போ ஒரு பொருளோட விலை என்னன்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கிடுங்க. அப்படியே ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போவும் மழை மங்காரமாக தான் இருக்குது. ஆனால் மழை இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, அப்படியே மழை மங்கி அப்படியே கிடக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி ஷாப்பிங் முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். யாராக இருந்தாலும் உண்மையாக சொல்லி அமௌண்ட்டு போடுங்க.